எல்லாருக்கும் உள்ள ஒரு ப்ராப்ளம் இப்போ ஸ்லீப் தான். என்ன கேட்டிங்கன்னா, ஸ்லீப்புக்கு வந்து பல காரணங்கள் இருக்கலாம். இருந்தாலும் ஒரு சின்ன வயசு பையன் கூட தூக்கம் வரல அப்படிங்கிறான். இப்போ டாக்டர் வந்து ரூட் காஸ்லாம் பார்க்க மாட்டாங்க. ஓ, தூக்கம் வரலையா, ஓகே, உடனே எழுதி கொடுப்பார், மெலட்டோனின் வாங்கி போட்டுக்க மாத்திரை அப்படிம்பார். நீங்கள் சாப்பிட்ற ஒரு ஒரு டேப்லெட்டும் directly or indirectly spoil your kidney and damage liver. தெரிஞ்சுக்க முதல்ல. ஸ்லீப்பிங் பில்ஸ் போடவே கூடாது. டாக்டர் தர மாத்திரை பேர் மெலட்டோனின், இந்த ஹார்மோன் பேர் மெலட்டோனின், ரெண்டு சேம் தான். அந்த மெலட்டோனின் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் மெலட்டோனின். அது சாப்பிட்டா சாப்பிட்டா என்ன ஆகும், உடம்பு அதுக்கு அடிக்ட் ஆகிடும், உங்களுக்கு கிட்னி லிவர்லாம் போயிடும் இது கூட சாப்பிட்டீங்க அப்படின்னா. இது வந்து நேச்சுரல் மெலட்டோனின். நம்மளோட பிரெயினில் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பார்த்தா ஸ்லீப்பிங் மோட்லேயே இருக்கும், நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம் அதெல்லாம். இந்த மாதிரி டெக்னிக் நீங்கள் பண்ண பண்ண என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்களோட பிரெயின் நியூரான்ஸ் வந்து அதோடைய ஆக்டிவேட் ஆகும். அந்த செல்கள்லாம் நல்லா நல்லா ஒரு விதமான ஒரு வைப்ரேட் கிடைக்கும். அப்போ நல்லா உங்களுக்கு ஞாபகம் தரும், மெமரி பவர் கூடும். Cosmo Health நேயர்களுக்கு சுப்ராவின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சப்ஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீப் ஸ்லீப் டிசார்டர். எல்லாருக்கும் உள்ள ஒரு ப்ராப்ளம் இப்போ ஸ்லீப் தான். என்ன கேட்டிங்கன்னா, ஸ்லீப்புக்கு வந்து பல காரணங்கள் இருக்கலாம். இருந்தாலும் ஒரு சின்ன வயசு பையன் கூட தூக்கம் வரல அப்படிங்கிறான். இப்போ தூக்கம் கெட்டால் வியாதி நமக்கு தெரியும், நல்லாவே தெரியும். ஸோ தூக்கம் என்ன கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஹார்மோன் வந்து ஒரு ஹார்மோன் பேர் மெலட்டோனின். அந்த ஹார்மோன் சுரக்கலைன்னா தூக்கம் வராது. அந்த ஹார்மோன் சுரக்கணும். இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நைட் படுத்து தூங்கணும். நைட் படுத்து தூங்கினா அந்த ஹார்மோன் சுரக்கும். இப்போ என்ன ஆச்சுன்னா, நைட் யாரும் தூங்குறது கிடையாது. இப்போது பத்து மணிக்கு பத்து மணிக்கு தான் அவங்க உள்ள பெட்ரூம் போகிறாங்க. போயிட்டு என்ன பண்ணுறாங்க, போகும்போதே லேப்டாப் கொண்டு போயிடுறாங்க, அதே மாதிரி மொபைல் ஃபோன் கொண்டு போயிடுறாங்க. பெட்டில் படுத்துக்கிட்டே உட்காந்து ஃபோன் பார்க்குறாங்க. அப்போ தான் எல்லா டைம், அப்போ தான் அவங்க வாட்ஸ்அப் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறது, மெசேஜ் அனுப்புறது, அப்புறம் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா எல்லாம் உட்காந்து பார்த்துட்டு படுக்க பன்னெண்டு மணி ஆகிடுது. படுத்தாலும் அவங்க கடைசியாக பார்த்த வீடியோஸ் ஏதோ ஒரு மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும், தூக்கம் வராது. அன்டைம் தூங்குறது, அந்த டைம் தான் அந்த ஹார்மோன் சுரக்கும். பட் அவங்க என்ன பண்ணுறாங்க, இயற்கைக்கு மாறாக பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, தூக்கத்துக்கு பல காரணங்கள் இருக்குது. முதல்ல தூக்கத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெமெடி சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன காரணம்னு பார்க்கணும். ஏன்னா ஏதாவது அவங்களுக்கு வீட்டில் ஏதாவது கொஞ்சம் ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்கும், குடும்பத்தில் குழப்பங்கள் இருக்கும், கணவன் மனைவிக்கு இடையே ஏதாவது சண்டைகள் இருக்கும், இல்லை பிள்ளைங்களுக்கு அப்பாவுக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும், கொடுக்கல் வாங்கல ஃபைனான்ஷியல் ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லை ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லைன்னா காதல் தோல்வியாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், ஃபைனான்ஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம், லோன் கட்டாமல் இருக்கலாம். இந்த மாதிரி பல விதமான காரணங்களை முதல்ல என்னென்னு கண்டுபிடிக்கணும். முதல்ல அந்த காரணம் தெரியாமல் நம்ம தூக்கத்துக்கு மருந்து கொடுக்கவே முடியாது. ஸோ முதல்ல வந்து ரூட் காஸ்ன்னு கண்டுபிடிக்கணும். தூங்கலை அப்படின்னா ஏதோ ஒரு வேலையில் வேலை போல் இருக்கலாம், இல்லை ஒரு ஒர்க்கை பாதி முடிச்சு வச்சுருப்பாங்க, அவங்க ஓடிக்கிட்டே இருக்கும் மைண்டில். அவங்க படுத்துருவாங்க, ஆனால் மனசு தூங்காது, மைண்ட் தூங்காது. ஸோ முதல்ல வந்து அந்த ரூட் காஸ் கண்டுபிடிச்சா அதை கிளியர் பண்ணாலே போதும், பாதி தூக்கம் சரியாயிடும். அது போக என்ன பண்ணுவாங்க அவங்க, ரொம்ப தூக்கம் உடனே இப்போ டாக்டரை போய் பார்ப்பாங்க. டாக்டர் வந்து ரூட் காஸ்லாம் பார்க்க மாட்டாங்க. ஓ தூக்கம் வரலையா, ஓகே, உடனே எழுதி கொடுப்பார், மெலட்டோனின் வாங்கி போட்டுக்க மாத்திரை அப்படிம்பார், ஸ்லீப்பிங் டேப்லெட்ஸ். நீங்கள் சாப்பிட்ற ஒரு ஒரு டேப்லெட்டும் directly or indirectly spoil your kidney and damage liver. தெரிஞ்சுக்க முதல்ல ஸ்லீப்பிங் பில்ஸ் போடவே கூடாது. அப்படி போட்டிங்கன்னா முடிஞ்ச அளவு அதை குறைச்சிட்டே வந்துடுங்க, அதை ரெகுலராக கொண்டு வந்துடாதீங்க. அப்படி போட்டு பழகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மாத்திரை போடலைன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தூக்கமே வராது. ஒரு ரெண்டு வருஷம் போட்டு பழகிட்டீங்க அப்படின்னா அப்புறம் மாத்திரை உங்கள் லைஃப்பில் வாழவே முடியாது உங்களால். ஸோ மாத்திரை இல்லாமல் வாழ எப்படி நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன், தெரிஞ்சுக்கங்க. ரொம்ப சிம்பிள் சிம்பிள் டெக்னிக்ஸு, எந்த விதமான காசு பணம் கிடையாது. அவர் டாக்டர் கொடுக்குற மெலட்டோனின் மாத்திரை, அதே மாத்திரையை உங்கள் ஹார்மோன்லாம் சுரக்க வைக்கிறேன் இப்போ. ஸோ டாக்டர் தர மாத்திரை பேர் மெலட்டோனின், போட்டால் தூக்கம் வரும். இப்போ நான் தர்ற மாத்திரை பேர் மெலட்டோனின், போட்டால் தூக்கம் வரும். அதில் கெமிக்கல் இருக்குது, அதில் கெமிக்கல் இல்லை. அதில் காசு செலவாகும், அதில் காசு செலவாகாது. என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட மூளையில் சென்டர் பிரெயின், அதாவது பார்த்திங்கன்னா மிட் பிரெயினில் ஒரு கிளாண்ட் இருக்குது. அந்த கிளாண்ட் பேர் வந்து பீனியல் கிளாண்ட் அல்லது பைனியல் கிளாண்ட். பார்த்தா பைன் ஷேப்பில் இருக்கும், ஒரு முக்கோணம் மாதிரி இருக்கும். வீட்டில் விளக்கறி பார்த்தீங்களா, அந்த தீபம் இல்லை ஒரு வேல் எப்படி இருக்கும், அது மாதிரி பயன் மாதிரி இருக்கும் அந்த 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 கிளாண்ட். அந்த கிளாண்ட் சுரக்கிற ஹார்மோன் பேர் மெலட்டோனின். இப்போ புரிஞ்சுதா உங்களுக்கு? டாக்டர் தர மாத்திரை பேர் மெலட்டோனின், இந்த ஹார்மோன் பேர் மெலட்டோனின், ரெண்டு சேம் தான். அந்த மெலட்டோனின் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் மெலட்டோனின். அது சாப்பிட்டா சாப்பிட்டா என்ன ஆகும், உடம்பு அதுக்கு அடிக்ட் ஆகிடும், உங்களுக்கு கிட்னி லெவல்லாம் போயிடும் ரெகுலராக சாப்பிட்டீங்க அப்படின்னா. இது வந்து natural health, natural melatonin. So யாரெல்லாம் நைட் த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் நல்லா தூங்குறாங்களோ அப்போ ஹார்மோன் சுரக்க ஆரம்பிச்சிடும். அந்த ஹார்மோன் மெலட்டோனின் சுரக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த ரெண்டு காதை என்ன பண்ணுங்கள், இந்த ரெண்டு கை வச்சு நல்லா பொத்திக்கிட்டு ஒரு சவுண்டு தரணும். இப்போ சவுண்ட் ஹீலிங், சவுண்ட் தெராப்பி. அந்த சவுண்டு கொடுக்கும்போது வாயை மூடிடணும். ஸோ வாயை மூடி சவுண்டு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த சவுண்டு உள்ளே ட்ராவல் பண்ணும், இந்த ஸ்கல்லுக்குள்ளே ட்ராவல் பண்ணும். ஏன் வாயை மூடியாச்சு, ப்ளீஸ் சவுண்டு வராது. உள்ளே அந்த சவுண்டு ட்ராவல் பண்ணி அந்த கிளாண்ட் இருக்குல்ல, பீனியல் கிளாண்ட், அதை வந்து இந்த சவுண்டு ஸ்டிமுலேட் the gland. அந்த கிளாண்டை ஸ்டிமுலேட் பண்ண உடனே அங்கேருந்து ஹார்மோன் சுரக்க ஆரம்பிச்சிடும். ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணி பாருங்கள் போதும். இருபத்தோரு டைம்ஸு நான் சொல்கிற சவுண்டை பண்ணி பாருங்கள், அப்படியே மயக்கையில் விழுந்துருவீங்க. இதுக்கு மருந்து வேண்டாம், மாத்திரை வேண்டாம், செலவுகள் கிடையாது. அது மட்டும் இல்லை, ரெகுலராக நீங்கள் பண்ண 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 உங்களுடைய பிரெயின் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருக்கக்கூடிய அந்த ஹண்ட்ரட் பில்லியன் நியூரான்ஸ் இருக்கும், நியூரான்ஸ் இருக்கும், ஹண்ட்ரட் பில்லியன் நியூரான்ஸ், அதெல்லாம் அப்படியே டப்பு டப்புன்னு அப்படியே ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். நம்மளோட பிரெயினில் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பார்த்தா ஸ்லீப்பிங் மோட்லேயே இருக்கும், நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம் அதெல்லாம். இந்த மாதிரி டெக்னிக் நீங்கள் பண்ண பண்ண என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்களோட பிரெயின் நியூரான்ஸ் வந்து அவருடைய ஆக்டிவேட் ஆகும். அந்த செல்கள்லாம் நல்லா நல்லா ஒரு விதமான ஒரு வைப்ரேட் கிடைக்கும். அப்போது நல்லா உங்களுக்கு ஞாபகம் தரும், மெமரி பவர் கூடும். இந்த ரெண்டு கையும் எடுத்துக்கணும், ரெண்டு காதை பொத்திக்கணும். பொத்திட்டு நல்லா மூச்சு இழுத்துக்குங்க. டீப் பிரெத் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு சவுண்ட் தரப்போகிறேன், இம் சவுண்டு. இம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆ உ இம். இந்த ஓமம் வந்து மூணை பிரிச்சுன்னா ஒரு சவுண்டு தான் அது. அதுக்காக நீ ரொம்ப மாதிரி ரிலீஜனாக போயிட வேண்டாம். இந்த ரிலீஜன் கிடையாது, சவுண்ட் தெராப்பி. ஓகே, இப்போது காதை பொத்திட்டு பாருங்கப்போ. எல்லாம் மூச்சு இழுத்துக்குங்க. Keep your back straight and spine erect, head centered, shoulders relaxed. Close your both ears tightly and take a deep breath. Inhale. இதே மாதிரி ஒரு ஒரு மூணு டைம் சொன்னால் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. லைட்டாக தூக்கம் வர மாதிரி இருக்கும். லெவன் டைம்ஸ் பண்ணுங்கள். தூக்கம் வரலைன்னா இன்னொரு பத்து டைம் பண்ணுங்கள் போதும். இருபத்தோரு டைம் பண்ணிகிட்டே வாங்க, அப்படியே தூங்கி மாதிரி கீழே விழுந்துருவீங்க. இது இதில் இதை நீ பண்ணி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஏன்னா அந்த ஹார்மோன், இது சயின்ஸ், இது இது வெறும் மந்திரமாயம்லாம் கிடையாது, யோகாலாம் கிடையாது. நீங்கள் பண்ணும்போது இந்த இம் சவுண்டு வந்து உங்கள் ஸ்கல்லுக்குள்ளே ட்ராவல் ஆகும். வாயை மூடி இருக்குல்ல, வெளியே வராத சவுண்டு ஸ்கல்குள்ளே, உடம்புக்குள்ளே இந்த ஸ்கல்லில் ட்ராவல் ஆகி இந்த sound will stimulate the pineal gland. அதை போய் தூண்டி விட்ட உடனே அது ஹார்மோன் சுரக்க ஆரம்பிச்சிடும். அந்த சுரக்கிற ஹார்மோன் பேர் மெலட்டோனின். நாலேஜ் டெக்னிக் இருக்குது, பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இதே சவுண்டை வந்து என்ன பண்ணுங்கள், ஆ கொடுத்து பாருங்கள், இன்னும் அருமையாக இருக்கும். ஆ இந்த ஆ கொடுத்தாலும் தூக்கம் வரும். நிறைய பலன் இருக்குது, ஒன்றா சொல்லிட்டு வரேன். இப்போ இந்த ஆ என்ன பண்ணு கேட்டிங்கன்னா ஓப்பன் க்ளோஸில் பண்ணலாம். ஓப்பனில் சவுண்ட் கொடுத்து க்ளோஸ் பண்ணும்போது உள்ளுக்குள்ளே நல்லா செஞ்சு பாருங்க, தெரியும். உங்கள் ஸ்கல் யாரோ ட்ரம் வச்சு அடிக்கிற மாதிரி இருக்கும், டம் டம் அடிக்கிற மாதிரி இருக்கும், ட்ரம் சவுண்டு கேட்கும். இங்கே பாருங்கள், ஆ சவுண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது பார்த்தா நல்லா அப்படியே பிரேக் ஆகி பிரேக் ஆகி சவுண்டு வரும் உங்களுக்கு. இந்த மூளையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நியூரான்ஸ் அப்படியே ஆக்டிவேட் ஆகும், அதிர ஆரம்பிச்சிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ளோஸ் பண்ணணும். லெஃப்ட்டு க்ளோசிங், ரைட் ஓப்பன். இப்படி பண்ணும்போது என்ன கேட்டிங்கன்னா இடது பக்கம் காதை மூடிட்டு சவுண்ட் தரும்போது ரைட் பிரெயின் ஆக்டிவேட் ஆகும். இது வந்து க்ரியேட்டிவிட்டி. ரைட்டில் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா லெஃப்ட் பிரெயின் லாஜிக் இது ஆக்டிவேட் ஆகும். ரெண்டு வாரம் நீ மாறி மாறி பண்ணும்போது உங்கள் லாஜிக் க்ரியேட்டிவ் ரெண்டு பிரெயின் நல்லா ஆக்டிவேட் ஆகும், நல்லா பேலன்ஸ் பண்ண முடியும். இந்த டெக்னிக்கை நாங்கள் வந்து குழந்தைய கொடுத்து பார்த்துருக்கோம். ஆட்டிசம் குழந்தைகளுக்கு அந்த குழந்தை பேசுது.
செஞ்சு பாருங்கள், அப்போ தான் தெரியும். பேசாத குழந்தை பேசும், திரும்பி பார்க்க குழந்தை பேசும், திரும்பி பார்க்கும். ஏன்னா ஆட்டிசம் உள்ள குழந்தைங்களுக்கு மருந்தே இல்லையம்மாங்க. இந்த டெக்னிக் பண்ணி பாருங்கள். நாங்கள் மலேசியா போயிருந்தப்போ செஞ்ச ரெக்கார்ட்ஸ் எங்கிட்ட இருக்குது. You can go for யூடியூப்ல நான் போட்டிருக்கோம். அதெல்லாமே பத்து வருஷம் பேச குழந்தை அம்மான்னு கூப்பிடுச்சு. இந்த டெக்னிக் பண்ண ஒரு ஒரு வாரத்தில் பேச வச்சிருந்தாங்க. குழந்தை சொன்னோன்னு திரும்பி பார்க்குது பேர் சொன்னோடனேயே. அப்போது யார் பிள்ளைங்களாம் படிக்கலையோ படிப்பு நல்லா வரும், பிரெயின் நல்லா ஆக்டிவேட் ஆகும், ஞாபக சக்தி பெருகும், உங்களுடைய ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும் உங்களுக்கு. அதே மாதிரி நல்லா தூக்கம் வரும். ஸோ மூணு டெக்னிக். இப்போ லெஃப்ட் லாஸ்ட் டெக்னிக் பாருங்கள். லெஃப்ட் க்ளோஸ் பண்ணுறேன், ரைட் ஓப்பன் பாருங்கள். இப்போது ஆ பண்ணலாம். இதே சவுண்டில் இம்லையும் பண்ணலாம். அப்போது நீ கண்ணை மூடி பண்ணும்போது உங்கள் உடம்புக்குள்ள இருக்கிற அந்த வைப்ரேஷனை பாருங்கள். நீங்கள் உடம்பே அதிரும், எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியும் அதிரும். தூக்கம் வர்றதுக்கு நல்லா பண்ணி பாருங்க நீங்கள் இதை. ஓகே, அப்போ என்ன பண்ணலாம், ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட் இருக்குது. தூக்கம் இல்லை அப்படின்னு என்ன பண்ணுங்க, இந்த காதுக்கு பின் மடலுக்கு பின்னாடி சும்மா அப்படியே கை வச்சு தடவி பாருங்கள். ரெண்டு கை வச்சுட்டு ஒரு ஒரு பத்து டைம் தடவுங்க. கண்ணை மூடுங்க, தூக்கம் வரும். வரலைன்னா இன்னும் ரெண்டு டைம் செஞ்சு பாருங்கள். கரெக்டாக நம்ம அந்த காதுக்கு பேக் சைடில் சும்மா ரைட்டாக சிம்பிளாக அந்த ஏரியா பூராமே நல்ல ஒரு அந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட் தான். பர்மாவும் சொல்லலாம் அதை. பர்மா பாயிண்ட் இந்த ரெண்டு பேரை வச்சுட்டு அப்படி தேய்ச்சி வேண்டிய அப்போது அப்படியே லைட்டாக தூக்கம் வந்துடும். நீங்கள் அந்த எம் டெக்னிக் பண்ணாலே போதும், தூக்கம் வந்துடும். இது பண்ணி பாருங்கள். இல்லைன்னா நைட் என்ன பண்ணுறீங்க, படுக்கும்போது பாலில், பால்னால் பசும்பால், பேக்கெட் பாலே கிடையாது, பால்னால் பசும்பால், மாட்டு பசும்பால் தான். அதில் என்ன நட்மெக் இருக்குல்ல, ஜாதிக்காய் ஒரு பிஞ்ச் எடுத்து போடுங்க. போட்டு குடிச்சிட்டு படுங்க, தூக்கம் வரும். வரலேன்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, அதே அளவுக்கு ஒரு பிஞ்சு கசகசா, ஸோ நட்மெக் ப்ளஸ் கசகசா ரெண்டையும் ஒரு பிஞ்சு எடுத்து போட்டு ஆற்றி குடிச்சிருங்க, தூக்கம் வரும். அப்படியும் வரலன்னு வச்சுக்கோங்க, ஜடா மாஞ்சில் ஒன்று இருக்குது. ஜடா மாஞ்சில் இது ஒரு வந்து ஒரு வேர், ஹிமாலய பக்கம் வழிய ஒரு மரத்துடைய வேர் ஜடா மாஞ்சில். அந்த பவுட்ரு கிடைக்கும் கடைகளில். அந்த பவுட்ரு வாங்கி அதை கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் போடுங்க. இது மூணையும் போடுங்க. தனியாக கூட சாப்பிட்லாம். உங்களுக்கு வந்து கசகசா போட்டு நட்மெக் போட்டு தூக்கம் வரலன்னா இதை கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள், ஜடா மாஞ்சில் நல்லா தூக்கம் வரும். இது மூணுமே போடுறீங்கப்பா, தூக்கம் வரல, அப்போது அந்த அளவுக்கு இருக்குது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ன்னு அர்த்தம். தெரிஞ்சுக்க முதல்ல. இது மூணு போட்டால் நல்லா தூங்கிடலாம் நீங்கள். எந்த மருந்தும் வேண்டாம், எந்த மாத்திரையும் வேண்டாம், எந்த மெல்டன் டேப்லெட் வேணாம் உங்களுக்கு. இது மூணு தூக்கம் வந்துடும். இதுவும் வரலன்னா அமுக்ரா, அமுக்ரா சூர்ணம் பவுடர் கிடைக்கும், அதை கொஞ்சம் எடுத்து ஆட் பண்ணுங்கள். நாளும் எடுத்து ஆட் பண்ணி படுத்திங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு தூக்கம் வரும். ஸோ என்ன பண்ணுங்கள், யாரெல்லாம் தூக்க மாத்திரை சாப்பிட்ருக்கீங்களோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தூக்க மாத்திரை சாப்பிட்ருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ தூக்க மாத்திரையை ஃபஸ்ட் நிப்பாட்டணும், அது ரொம்ப ரொம்ப கெடுதல். அதனால் ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு மாத்திரையும் directly or indirectly spoil the kidney and damage the liver. So மாத்திரை நிப்பாட்டிட்டு நேச்சரில் வாங்க. அதே மாதிரி பகலில் சாப்பிட்டோன்னு தூங்கக்கூடாது. முடிஞ்சளவு பகல் தூக்கத்தை அவாய்ட் பண்ணுங்கள். வெயிலில் போகிறீங்க, சுற்றுறீங்க, அப்போ சாப்பிட்டோம் தூக்கம் வருது அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக ஒரு ஒரு சின்ன நேப் எடுங்க. பட் நைட்டு வாக் பண்ணுங்கள். ஒரு ப்ராப்ளம் இருக்குது இங்கிலீஷில், after lunch sleep a while, after dinner walk a mile அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பகலில் கொஞ்சமாக தூங்கிட்டு நைட் வாக் பண்ணலாம் நீங்கள். ஸோ ராத்திரி வாக் பண்ணிட்டீங்க வச்சுங்க, நல்லா தூக்கம் வந்துடும். அப்புறம் என்ன பண்ணலாம், காலில் வந்து ஃபுட் பாத் பண்ணலாம். ஃபுட் பாத் எப்படின்னா ஒரு ஒரு பக்கெட்டில் என்ன பண்ணுங்க, ஹாட் வாட்டரை ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சள் உப்பு போடுங்க. போட்டு இந்த ரெண்டு காலையும் உள்ள நல்லா சோக் பண்ணிவிடுங்க. சோக் பண்ணால் ரத்த குழாய் நல்லா விரிவடையும். ஸோ ஃபுட் பாத் சொல்லுவாங்க அதை. அப்படியே உட்காந்துருங்க, ஒரு உங்களுக்கு ஒரு இருபது நிமிஷம் போதும். அந்த வெந்நீரில் கால் வச்ச உடனே நல்லா தூக்கம் வந்துடும். அதுவும் இல்லைன்னா எண்ணெய் எடுத்துக்கங்க, தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் எடுத்து இந்த கால் ஃபுல்லாக பாதம் ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சிட்டு படுத்தாலும் தூக்கம் வரும். இல்லைன்னா உங்களுடைய உச்சந்தலை, உள்ளங்கை, உள்ளங்கால், தொப்புள் நாலு பக்கம் எண்ணெய் வைங்க, அழகாக தூக்கம் வரும். நான் படுக்கிற அந்த ரூம் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா ஓப்பனாக இருக்கணும், விண்டோஸ் ஓப்பனாக வச்சுக்கணும். நம்ம சுவாசிக்கிற காற்று உள்ளேருந்து வெளியில் போகணும், வெளி காற்று உள்ளே வரணும். அந்த மாதிரி ஒரு வென்டிலேஷன் ரூம் படுக்க பழகுங்க. இருட்டாக அடைச்சி வச்சு படுக்க படுக்கக்கூடாது. நீங்கள் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்றணும். ஒரு செவன் ஓ கிளாக் உங்களுக்கு டின்னர் முடிச்சிடணும். நீங்கள் ஒரு த்ரீ ஹவர்ஸ் கேப் கொடுத்து தூங்கணும். நீங்கள் சாப்பிட்டா தூங்கக்கூடாது. அது ஒரு தவறான தவறான எண்ணம் தான், அது கருத்து தான். ஸோ நீங்கள் சாப்பிட்டுன்னு தூங்குறத வந்து அவாய்ட் பண்ணிக்கிங்க. அது மாதிரி நைட்டு வந்து நாட்டு மாட்டுப்பால் சாப்பிட்டுட்டு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்லாம். அப்போது நல்லா தூக்கம் வந்துடும். என்ன பண்ணால் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கோல்டுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டு நினைக்கிறேன். கோல்டன் மில்க் சாப்பிடுவாங்க. கோல்டன் மில்க் என்ன கேட்டிங்கன்னா அது வந்து சுகர் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க சாப்பிட்லாம். என்ன காரணம்னா நைட்டு வந்து ஹார்ட் அட்டாக் வராது. என்ன காரணம்னா அந்த பிளட்டு வந்து கிளாட் ஆகாது. பசும் பால் எடுத்துக்கங்க, அதில் ஒரு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுட்டு அஞ்சு பெப்பர் அஞ்சு பூண்டு போட்டு நல்லா கலக்கிட்டு குடிச்சிங்கன்னா அப்படின்னா, சுட வச்சு குடிச்சிங்க அப்படின்னா நைட்டு வந்து பிளட்டு கிளாட் ஆகாது, அட்டாக் வராது. ஸோ நைட்டு வந்து பால் சாப்பிட்ற தப்பு கிடையாது, பால் சாப்பிட்லாம். பட் நாட்டு பாலாக இருக்கணும். நாட்டு மாட்டுப்பால் சாப்பிட்டா பெட்டர் அதில். ஸோ நான் டொக்கு டெக்னிக் நான் இப்போ கொடுத்த டெக்னிக் ஃபுல்லாகவே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒன்று ஒன்றா பண்ணுங்கள், நிச்சயமாக ஒன்றில் உங்களுக்கு வந்து தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். மாத்திரைகள் வேண்டாம். எவ்ரி இப்போது திருப்பி சொல்லிட்டு வரேன், every tablet and capsule directly or indirectly spoil the kidney, damage liver. So ஆங்கில மருந்து எடுப்பதை குறைச்சிக்குங்க. நேச்சுரல் உள்ளதை நம்ம நம்ம பண்ணிக்கலாம். நம்ம நேச்சுரலாக உங்களுக்கு வந்து ஹார்மோன்ஸ் சுரக்க ஆரம்பிச்சிடும். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.